ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது கார்த்திகை மாத பனிரெண்டு ராசி பலன்களை நம்ம பார்க்க போறோம். இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு நேரங்கள் யோகங்கள்லாம் எப்படி இருக்கும், என்னென்ன மாற்றங்கள் நமக்கு வரப்போறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவாகவே கார்த்திகை மாதம் என்று சொல்வதற்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐயப்பனுக்கு மிகவும் உகந்த ஒரு மாதம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து சபரிமலைக்கு செல்லக்கூடிய ஒரு யோகம் அம்சம் உண்டு. சில பேர் அதை தொடர்ந்து செய்யக்கூடியவர்கள், அதாவது ஐப்பசி மாசமே மாலை போட்டு கார்த்திகை மாதம் முழுவதும் விரதம் இருந்து செல்பவர்கள் இருக்கிறார்கள். அதே போல இந்த கார்த்திகை மாதம் என்று சொல்லக்கூடியது கார்த்திகை சோமவாரம் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு உகந்த ஒரு மாதமாக அமைகிறது. கார்த்திகை சோமவாரம் எல்லா ஆலயங்களிலும் சங்காபிஷேகமானது தொடர்ந்து எல்லா ஆலயங்களிலும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை சாயங்காலத்துல அவரவர் சக்திக்கு ஏற்ப நடைபெறும். அவரவர் சக்திக்கு ஏற்ப ஒரு நூத்தி எட்டு சங்காபிஷேகம், ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம், பத்தாயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் ஹோமத்தோடு நடைபெறுகிறது. உபயமாகவே எல்லாரும் எடுத்து செய்யக்கூடிய அளவுக்கு உண்டு. அப்போது இந்த பனிரெண்டு ராசிகள், இந்த ராசி கட்டங்கள், ராசிகள்லாம் எப்படி இருக்கு, பனிரெண்டு ராசிகள் என்னென்ன சொல்றது அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திகை மாசத்துல எந்தெந்த ராசி என்னென்ன கட்டத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். எந்தெந்த கிரகங்கள் இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மேஷத்துல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்கள் கிடையாது. ரிஷபத்துல, மிதுனத்துல, கடகத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு, அதே போல சிம்மத்துல ஜாதகத்துல கேது, கன்னியில கிரகங்கள் கிடையாது. துலாம்ல புதன், சுக்ரன், சந்திரன். அதே போல அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா விருச்சகத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், செவ்வாய், தனுசு, மகரம், கும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா ராகு, சனி, மீனத்துல கிரகங்கள் கிடையாது. இந்த அமைப்புல தான் இருக்கு. அப்போ இந்த ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இதை வைத்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு இந்த கார்த்திகை மாதம் எப்படி இருக்கும், உங்களுடைய பிளஸ் மைனஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் என்ன சொல்ல வந்திருக்கேன், என்ன சொல்லியிருக்கேன், என்ன ஸ்லோகம் சொல்லி கொடுத்திருக்கேன், என்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான கார்த்திகை மாத ராசி பலன்கள். இந்த கார்த்திகை மாசமானது எப்படி இருக்கும்? விசாக நட்சத்திரம் துலா ராசி, சித்திர நட்சத்திரம் துலா ராசி, சுவாதி நட்சத்திரம் துலா ராசி. துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது வந்து பாத்தீங்கன்னா கிவ் அண்ட் டேக் பாலிசி அப்படின்னு சொல்லுவாங்க. விட்டு கொடுத்து போகக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இவங்க நிறைய விஷயங்கள்ல சித்திர நட்சத்திரம் துலா ராசியில நிறைய கஷ்டங்களை இப்படித்தான் இல்லாம பல விஷயங்கள் வந்து கஷ்டப்பட்டு நிறைய விஷயங்கள் அனுபவிச்சிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாது. ஏன்னா நிறைய விஷயம் நல்லது கெட்டதெல்லாம் லைஃப்ல பார்த்துருக்காங்க. இதுல வந்து ஒரு விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுவாதி நட்சத்திரம் துலா ராசி அப்படின்னு சொல்லும்போது சுவாதியில இருக்கக்கூடாது, சுவாதியில் பிறந்தவரை சோதிக்காதே அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இவங்களுடைய பாஸ்ட் எல்லாம் எடுத்தீங்கன்னா நிறைய கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கையில ஒரு ஒரு படியும் மேல வந்திருக்காங்க. விசாக நட்சத்திரமும் அதே போலதான். இவங்களுடைய ராசிப்படி எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா கோபம் இல்லாமல் இருந்தால் இவங்க வாழ்க்கையில நல்ல சிறப்பா இருக்கும். கோபப்படக்கூடாது. கோபம் இருந்தால் ரொம்ப கஷ்டம். கோபம் இல்லாமல் இந்த கார்த்திகை மாசத்தை கொண்டு போகணும். நீங்க ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அதை யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அதே போல உங்கள் வார்த்தைக்கு இனிமேல் மதிப்பு உயர்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதே போல குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சிறு கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கி அடுத்து அடுத்து நிறைய விஷயங்கள் சக்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஜாதகத்தை வரக்கூடிய யோகங்கள் உண்டு. பொதுவாகவே வந்து பாத்தீங்கன்னா தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு சிறு சிறு சங்கடங்கள் வந்தாலும் எதிர்த்து போராடி நல்லா சக்சஸ் பண்ணி தொழிலில் வந்து நல்லா அபிவிருத்தியா நல்ல மேல வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. துளாராசி பொறுத்த அளவுக்கு துளாராசி பொறுத்த அளவுக்கு இவங்களுடைய பாஸ்டை நினைச்சு பார்த்தாங்கன்னா இப்ப இனிமேல் நம்ம செஞ்ச தப்பே திரும்ப செய்ய மாட்டாங்க. புத்திசாலித்தனமா இருப்பாங்க. கொஞ்சம் கரெக்டா சில விஷயங்கள் கொண்டு போவாங்க. கடன் மட்டும் வாங்குறதுக்கு பயப்படணும். ஐயோ கடன் வாங்கினா நமக்கு எப்படி முடியுமா முடியாதா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத யோசிச்சு செய்யணும். அவசரப்பட்டு கடனை வாங்கிட்டு நாளைக்கு கஷ்டப்படக்கூடாது. அதாவது எவ்வளவு நம்ம கடன் வாங்குறீங்களோ அவ்வளோக்குள்ள உங்களுக்கு பிரச்சனைகள் தேடி தேடி சுத்தி சுத்தி வரும். கடன் இல்லாத வாழ்க்கையை வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்ததாக வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தொழிலில் இருப்பவர்களுக்கு, வேலையில இருப்பவர்களுக்கு எடுத்துட்டீங்கன்னு சொன்னா, வேலை அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா வந்து தனியார் நிறுவனம், ஒரு ஐடி கம்பெனியில வேலை பார்க்கக்கூடியவர்களா இருக்கலாம், அல்லது த தனியார் தனியார் நிறுவனத்துல ஏதாவது ஒரு பெரிய நிறுவனத்துல வேலை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கலாம். வேலையில அடுத்தடுத்து ப்ரொமோஷன்ஸ், அடுத்தடுத்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம், அடுத்தடுத்து நிறைய சக்சஸ் பண்ணிட்டே போகக்கூடிய யோகங்கள் அமைப்புகள் ஜாதகத்துல உண்டு. ஸோ அடுத்தடுத்து நிறைய சக்சஸ் பண்ணிட்டு போவீங்க. விரும்பிய இடமாற்றம் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வரும். ஓரளவுக்கு கொஞ்சம் காரிய சித்தியாக சில விஷயங்கள் நடக்கும். பெண்களால் அவப்பெயர் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. சின்ன சிறு பெண்களால் ஏதாவது ஒரு அவப்பெயர்ல வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. சிறு சிறு பிரச்சனைகள் நிறைய வரும். ரொம்ப கவனத்தோட சில விஷயங்களை கையாண்டீங்கன்னா வாழ்க்கையில மேல மேல உயரலாம். உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய நல்ல ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமையும். நன்மைகள் அப்படின்னு எடுத்தோம்னா உறவினர்கள் நம்பிக்கை ஒற்றுமை எல்லாம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், பேச்சில் நல்ல ஆஹ் பேச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நிறைய ஒரு கவர்ச்சி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பேச்சிலெல்லாம் கரெக்டாக பேசுவாங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஆடம்பரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அதிக செலவுகளை தவிர்க்கவும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இதெல்லாம் உங்களுடைய ராசிப்படி நீங்கள் செய்ய வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நிதானத்தோடும் கவனத்தோடும் இருக்க வேண்டும். பண விஷயத்துலலாம் கவனத்தோட இருங்க. கணவன் மனைவி விஷயங்கள் நீங்க பேசுறது சொல்றது எல்லா விஷயத்திலுமே நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அதே போல மாணவ மாணவிகள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது படிப்பு நன்னா இருக்கும். படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் டைம்ல சில பயம் சில நடுக்கம் இருக்கும். போக போக சில விஷயங்கள் எல்லாம் சரியாயிடும். பண விஷயத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கு. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எல்லாமே. திருமண சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். திருமண பேச்சு திருமண சம்பந்தமானதெல்லாம் சரியாக இருக்கும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தமான சில விஷயங்கள், சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள் சரியா வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விவாகரத்து சம்பந்தமான சில கேஸ்லாம் நிலுவையில் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியா வரும். சொத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் வேணும்னு சில பிரச்சனைகள் பண்ணுவாங்க. சொத்து கொடுக்க மாட்டாங்க. பங்காளி சண்டை, வீண் வம்பு சண்டைகள், சில வேணும்னே பிரச்சனை பண்றவங்களாம் இருக்காங்க இந்த ராசிக்காரங்க கிட்ட. ஸோ சில சில விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது. உங்களுடைய சுய ஜாதகம் சிறப்பாக இருந்தால் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பெரியோர்களின் உடல்நிலை கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஷேர் மார்க்கெட்டை கொஞ்சம் பார்த்து இன்வெஸ்ட் பண்ணணும். வீடு மனை மண்மனை யோகங்கள் உண்டு. புதுசாக ஏதாவது ஒரு வீடு வாங்கணும், ஃபிளாட்ஸில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, தனியார் நிறுவனத்தில் வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் சக்ஸஸ் ஆகும். குழந்தை பாக்கியம் பொறுத்துக்கணும். குழந்தை பாக்கியம் உண்டு. திருமண தடை நீங்கும். ஸோ எல்லாமே ஓரளவுக்கு அடுத்தடுத்து சக்ஸஸாக இருக்கும். டைம் கிடைக்கும்போது திருவண்ணாமலை போயிட்டு வாங்க. ஆதி திருவரங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் பெருமாள் கோவில், உலகத்திலேயே முதல் பெருமாள் கோவில் சொல்லுவாங்க, ஆதி திருவரங்கம்னு பேர். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தா அந்த கோயிலில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னு கேட்டா, திருமணம் ஆகாதவர்களுக்கும் திருமணம் ஆகும் அந்த கோவில். ஏன்னா ஆதி திருவரங்கம் அப்படிங்கிறது அந்த கோவிலில் ஒரு மகிழ மரம் இருக்கு. அந்த மகிழ மரத்துல அந்த கல்யாணத்திற்கான சில விஷயங்கள் போட்டு கட்டிட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா ஒரு பதினேழு தீபம் ஏற்றி அந்த சுவா பெருமாளை தரிசனம் பண்றது அவ்வளவு ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அதை கண்டிப்பா முடிஞ்ச டைம் இருக்கும்போது பண்ணிட்டு வாங்க. அதே போல பித்ரு சாபம் இருக்கு. கொஞ்சம் இந்த கார்த்திகை மாசத்துல ஏதாவது திதி கொடுக்கணும், இல்லை காசிக்கு போகணும், ஏதாவது ஒரு சில விஷயங்கள் முடிவு எடுத்திருந்தீங்கன்னா அதெல்லாம் சக்சஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலைகளாக பண்ணுங்க. ஆறாம் எண், பதினைந்தாம் எண், இருபத்தி நாலாம் எண் இதெல்லாம் உங்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது பெருமாள் வழிபாடு. அதே போல வந்து தீபம் போடுறத முயற்சி பண்ணுங்க. அதாவது வந்து நெய் விளக்கு போடுறத நெய் விளக்கு போடணும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் செஞ்சுன்னு வந்தீங்கன்னா கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அதே போல் வந்து குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் நிறையா இருக்கும். சின்ன சின்ன செலவுகள்லாம் நிறையா இருக்கும். துளாராசி பொறுத்தளவுக்கு சித்திர நட்சத்திரம் துளாராசி பிரச்சனைகள் உண்டு. கார்த்திகை மாதம் கவனமா இருங்க. சுவாதி நட்சத்திரம் துளாராசி நீங்க எச்சரிக்கையாக தான் இருக்கீங்க, இருந்தாலும் பிரச்சனைகள் வரும், கவனமா இருங்க. அதே போல விசாக நட்சத்திரத்தை அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் சமாளிக்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. இருந்தாலும் எல்லாத்துலையும் கவனமா இருக்கும்படி கேட்டுக்கிறேன். அறுபது பர்சன்டேஜ் வரைக்கும் சரியா இருக்கு. இறைவன் ஆசீர்வாதத்தால நீங்கள் உங்களுடைய வழிபாடுகள் மூலமாக அடுத்தடுத்து நிறைய சக்சஸ் பண்ணிக்கலாம். வாழ் வளமுடன்.